இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Siang bertambah sayang, sungguh ku terpesona, terasa kembali.
Cheras நாடாளுமன்ற தொகுதியில் தீபாவளி உபசரிப்பு. செராஸ் நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு Tan Kok Wai அவர்களின் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திரு எஸ் டி பாலா அவர்களை தலைவராக இருந்து இயக்கி வரும் கோலாலம்பூர் கலை பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் இத்தீபாவளி கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடந்தேறியது. இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பல தரப்பட்ட இனத்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். செராஸ் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு Tan Kok Wai கலந்து கொண்டது நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டியது. திரு பாலா அவர்கள் தமிழ் நேசனிடம் கூறியதாவது:
இன்றைக்கு செராஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய பெரும் ஆதரவில் எங்களுடைய அதாவது கோலாலம்பூர் கலை பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு இங்க செராஸ் தொகுதியில் மிக சிறப்பாக நடந்தது. செராஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் வைபி Tan Kok Wai அவர்களுடைய வருகை மற்றும் செராஸ் பி கே ஆர் தொகுதியின் தலைவர் துவான் அஜி ரஹீமி நம்மளுடைய பிரதமரின் சிறப்பு அதிகாரியாக இருக்கிறார். அவர் இந்த பி கே ஆர் செராஸ் தொகுதியின் தலைவர். இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சிறப்பு வருகையாக வந்திருக்கிறாங்க. அப்புறம் நம்மளுடைய செராஸ் ஐபிடி ஓசிபிடியோடைய பிரதிநிதியாக டிஎஸ்பி துவான் கனி வந்திருந்தாரு. அம்ப அவர்தம் குழுவினர் வந்திருந்தாங்க, அங்கோத்த எல்லாம் வந்திருந்தாங்க. செராஸ் வட்டாரம் இந்த தமான் கொபேனா மற்றும் புடு உள்ளுவை சேர்ந்த இந்திய சமூகத்தை சேர்ந்த மக்கள்கள் எல்லாம் வந்து திரளாக வந்து இன்றைக்கு நல்ல ஒரு மிக சிறப்பான விருந்து விருந்தோம்பல் தான் இன்னைக்கு சொல்லணும். காரணம் நாசி மிஞ்சா, அதாவது நெய் சோறு, கோழி, ஆடு, சத்தே, தோசை, சாடினோட அப்புறம் பானிபூரி, இன்னும் நம்ம டீ தம்பி மசாலா டீ இப்படின்னு பலவிதமான சாப்பாடை வந்து எல்லாரும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முடிஞ்சது. அப்ப அவ்வளவு பேர் வந்திருக்காங்க. இதுக்கு இந்த நிகழ்வு சிறப்பாக வெற்றிகரமாக அமைஞ்சதற்கு முதல்ல வந்து நன்றி சொல்ல வேண்டியது நம்ம வைபி Tan Kok Wai, Cheras நாடாளுமன்ற உறுப்பினர். வருஷா வருஷம் இது அஞ்சாவது வருஷமா செய்கிறோம். வருஷா வருஷம் வைபியோட ஆதரவு இருக்கும், அவரும் வந்துருவாரு. மற்றபடி நம்மளுடைய துவான் ஹாஜி ரஹீமி பிரதமரின் இலாக்காவில் பிரதமருடைய சிறப்பு அதிகாரி பி கே ஆர் சிராஸ் தொகுதியின் தலைவராக இருக்கிறார். நான் இந்த இயக்கத்தின் தலைவராகவும் சிராஸ் பி கே ஆர் தொகுதியின் உதவி தலைவராகவும் இருக்கின்றேன். எங்களுடைய அமைப்பின் சார்பில் இந்த தீபாவளி திறந்த இல்லம் சிராஸ் வட்டாரத்தில் ஐந்தாவது வருடமாக மிக சிறப்பாக நடந்தது. இதற்கு இந்த நிகழ்வுகள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சிறப்பு நன்றி சொல்லணும். அதாவது நாசி கண்டார் மூசா, நாசி கண்டார் மூசா ரெஸ்டாரண்ட், அப்புறம் நாசி கண்டார் அஜி மஸ்தான், நாசி கண்டார் அஜி மஸ்தான் ரெஸ்டாரண்ட், மற்றும் பின்னாடி இங்க தராத்தாய் ரெஸ்டாரண்ட் இருக்குது, தராத்தாய் ரெஸ்டாரண்ட், அப்புறம் இங்க பிஏ சிஸ்டம் திரு லோகா அவருடைய தலைமையில் பிஏ சிஸ்டம் பாடகர்களுக்கு எல்லாருக்குமே பானிபூரி சிறப்பான முறையில் நமக்கு இங்கே வந்து பானிபூரியை கொடுத்துக்கிட்டு இருக்கிற திரு நாகேந்திரன் குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் வந்து கலந்துகிட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி, முக்கியமாக நாடு சிறப்பான முறையில் போய்கொண்டிருக்குது, நாட்டுக்கும் பெருமை. அந்த நிகழ்வை ஆசியான் அப்படின்ற இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அரசாங்கத்துக்கும், குறிப்பா நமது பிரதமர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருடா வருடம் ஒவ்வொரு வருடமும் வந்து நாம வந்து பி ஃபோர்டீன் சொல்லக்கூடிய வறுமையின் கோட்டு கீழ் இருக்கிற குடும்பத்தினர்களுக்கு பக்கோல் மக்கானன் கொடுப்போம். அது வந்து அரசாங்க சார்பில் நம்ம கொடுப்போம். இந்த வருஷம் அரசாங்க சார்பில் ஏறக்குறைய அறுபது பெட்டி பக்குல் மக்கானன் கொடுக்கப்பட்டது பி ஃபோர்ட்டி குடும்பத்தினருக்கு. அப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வைபி தங்கோப்பாய் அவர்கள் தீபாவளியை முன்னிட்டு தலா இருநூறு வெள்ளி வெகுமானம் உள்ள ஸ்பீட் மார்ட் வவுச்சர் கொடுத்தாரு. இருநூறு வெள்ளி வருமானம், ஐ மீன் இருநூறு வெள்ளி வெகுமதி. அந்த வவுச்சருடைய விலை வந்து இருநூறு வெள்ளி ஸ்பீட் மார்ட் வவுச்சரு. அது வந்து கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது குடும்பம் ஒரு தான் இருநூறுக்கு கொடுத்தாரு. நாங்க வந்து இங்க நம்மளுடைய பி கே ஆர் தொகுதி சார்பில் வந்து துவான் ஹஜி ரமீம் ரஹீமி சார்பில் வந்து நாங்கள் பி கே ஆர் நாடாளுமன்ற தொகுதி கிட்டத்தட்ட அறுபது பக்கோல் மக்கனான் கொடுத்தோம். இப்போ இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பக்கோல் மக்கனான் கொடுத்தோம். அன்னைக்கு ஒரு ஐம்பது பக்கம் நான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எட்டுநூறு வெள்ளி, ஏறக்குறைய எட்டுநூறு வெள்ளி வெகுமானம் உள்ள அம்பா காசோலை சின்ன பிள்ளைங்களுக்கு எப்போதுமே தீபாவளினா வந்து நம்ம அப்பா கொடுப்போம். அதுல வந்து இன்னைக்கு ஏறக்குறைய எட்டுநூறு வெள்ளிக்கு மேல அப்பா கொடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு என்னன்னா, ஒண்ணு தீபாவளியை சிறப்பா கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு விஷயம். இது நடத்த முடிகிறதுக்கு நல்ல உள்ளவங்களுடைய ஆதரவு. மறுபடியும் வைபி Tan Kok Wai Cheras நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு அவருடைய பெரும் ஆதரவும் ஆசியும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அத்தொகுதியின் பி கே ஆர் கட்சியின் உதவி தலைவருமாகிய திரு எஸ் டி பாலா அழைப்பின் பேரில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களின் சிறப்பு அதிகாரியும் பி கே ஆர் செராஸ் தொகுதியின் தலைவருமான துவான் முகமது ரைமி பின் அப்துல் ரஹீம் மற்றும் செராஸ் வட்டார காவல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் திரு முத்தமிழ் மன்னன் அவர்களும் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பு சேர்த்தார். சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சியில் உள்ளூர் கலைஞர்களின் பாடல்களும் நடனமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தீபாவளி என்றாலே உணவிற்கு பஞ்சமில்லை. அதுக்கு ஏற்றாற்போல் அனைத்து இனத்தவர்களும் சுவைத்து உண்ணக்கூடிய அளவிற்கு பல தரப்பட்ட உணவுகள் இங்கே பரிமாறப்பட்டது. வசதி குறைந்தவர்களுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த உணவு கூடைகளும் திரு பாலா அவர்கள் எடுத்து வழங்கினார். சிறார்களுக்கு அன்பளிப்புகளும் வழங்கப்பட்டன. சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த இன பேதமின்றி தீபாவளி விருந்தோம்பலில் கலந்து கொண்டனர். ஆதரவற்ற இல்லங்களைச் சேர்ந்த தெய்வ குழந்தைகளும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். மாண்புமிகு Tan Kok Wai அவர்கள் தீபாவளியை முன்னிட்டு இத்தொகுதியில் பல நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வான்முகில் விளையாடுதே, அந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே. நிலவோடு வான்முகில் விளையாடுதே.
Rasa Tanah Balen juga telah aturkan, kita ada berikan pagi, tempoh hari sedikit kotak bantuan untuk auntie, untuk uncle, untuk adik-adik sebelum sambutan Deepavali. Jadi pada hari ini kita bertemu lagi sekali. Tanah Balen kata hari ini baru betul-betul hari raya Deepavali punya. Hari lepas, minggu lepas, Isnin, lepas tu kerja berhenti. Jadi hari ini sama semalam baru dapat keluar jumpa kawan-kawan. Jalan K L pun saya dengar dekat-dekat sini tak jam lah. Tapi kalau ada kawan kita tadi dari Pom, jalan jam. Sebab apa? Sebab hari ini hari sambutan ASEAN, perasmian ASEAN. Tadi kalau buka T V pagi-pagi hari, semua berita tunjuk itu Presiden Amerika Syarikat Donald Trump sudah datang Malaysia.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.